வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயலானது தீவிர புயலாக வலுப்பெற்று மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தமிழகத்தை விட்டு சற்றே விலகி சென்றுள்ளது. ஆந்திராவின் மசூலிப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே இருநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காக்கிநாடாவிலிருந்து முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் மோந்தா புயல் மையம் கொண்டுள்ளது. புயல் காரணமாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகி வருகிறது. ஆந்திராவின் காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே மாலை அல்லது இரவு மோந்தா புயல் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக Chennai எண்ணூர் தாளங்குப்பம் கடற்கரை தடுப்பு கற்களை தாண்டி கடல் அலை ஆக்ரோஷமாக எழும்பி மிரட்டி வருகிறது. கடல் சீற்றத்துடன் கடல் அலை ஐந்து அடி உயரத்திற்கு எழும்புவதால் தடுப்பு கற்களை தாண்டி சாலையில் சாரலுடன் வீசுகிறது. இந்த பகுதியை கடக்கும் வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டனர்.
திரிபுரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஷக்கீல் டசு அகதார் தம்பதியினர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக Chennai மதுரவாயல் கிருஷ்ணா நகர் பகுதியில் வசிக்கின்றனர். இருபத்தொரு வயது டசு அகதார் பள்ளிக்கரணையில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு செல்ல பைக் டாக்ஸியை ஆன்லைனில் புக் செய்தார். பைக் டாக்ஸி டிரைவர் இருபத்தி இரண்டு வயது சிவகுமார் தனது பைக்கில் டசு அகதாரை ஏற்றுக்கொண்டு பள்ளிக்கரணை சென்றார். அங்கு சென்ற பிறகு டசு அகதார் சிறிது நேரம் காத்திருந்து மீண்டும் மதுரவாயில் அழைத்து செல்லுமாறு கூறியுள்ளார். சிவகுமார் மீண்டும் டசு அகதாரை மதுரவாயலுக்கு அழைத்து வந்தார். மதுரவாயலுக்கு வந்தபோது போரூர் சுங்கச்சாவடி அருகே வாகனத்தை நிறுத்தி டசு அகதாரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். டசு அகதார் தன்னிடம் பைக் டாக்ஸி ஊழியர் தவறாக நடந்து கொள்வதாக கணவர் ஷகீலுக்கு வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பினார். உடனடியாக அவருடைய கணவர் ஷகீல் அந்த நபரை நைசாக பேசி எம் எம் டி ஏ colony அழைத்து வருமாறு கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து டசு அகதார் சிவகுமாரிடம் நைசாக பேசி எம் எம் டி ஏ காலனிக்கு அழைத்து சென்றார். அங்கு காத்திருந்த டசு அகதார் கணவர், அண்ணன் மற்றும் உறவினர்கள் சிவகுமாரை தர்மடி கொடுத்து நையப்புடைத்தனர். ரோந்து வந்த போலீசாரிடம் சிவகுமாரை ஒப்படைத்தனர். வானகரம் போலீசார் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சிவகுமாரை சிறையில் அடைத்தனர்.
இந்திய மகளிர் கபடி அணியினர் ஈரானில் நடைபெற்ற போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றனர். அணியின் துணை கேப்டனாக பொறுப்பேற்று சிறப்பாக விளையாடிய Chennai கண்ணகி நகர் கார்த்திகாவை பாஜ மூத்த தலைவர் தமிழிசை வாழ்த்தினார்.
என்னோட மெடலை வைக்கிறதுக்கும் விருது வைக்கிறதுக்குமே பெரிய வீடு வரும் இருக்கு இல்லையா? ஆமா, சரி, நிச்சயமா அது அமையும் உங்களுக்கு.
இன்னைக்கு சாதிய வேற்றுமைகள் ஆஹ் இருக்கிறது என்பதை ஒரு கட்சி தலைவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனா அதை துரைமுருகன் போன்றவர்கள் மறுத்திருக்கிறார்கள். ஆஹ் என்னை பொறுத்த மட்டும் திரைப்படங்களில் மட்டும்தான் சாதி வேற்றுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. திரைப்படத்தை பார்த்து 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 அப்படியே புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர நேரடியாக சாலைகளில் சாதி பெயரை ஒழிப்பதினாலோ சேரிகள் என்ற பெயரை ஒழிப்பதினாலோ இங்கே எந்த ஏற்றத்தாழ்வும் ஒழிந்துவிடப் போவதில்லை. நீங்கள் எல்லாம் சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் பெயரளவில் தான் சமூக நீதியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனது கருத்து. உடனே அங்க போனாராம், அங்க போய் அந்த ஏரியை வந்து தூர்வாரினாங்களா? ஏன் கேக்குறேன், உங்களுக்கு அதிகாரிகள் வேலை செய்யல, நீங்க வேலை செய்யல, உங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலை செய்யல, ஏதோ ஒரு ட்வீட் போட்டோம்னா அதை விளம்பரம் பண்ணி பாவம் அந்த தம்பியை மழையில நிக்க வச்சு சொல்ல சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. இன்னைக்கு Chennai இன்னும் மிதந்து கொண்டுதான் இருக்குது. ஆறாவது முறை ஆட்சிக்கு வந்து ஆறு முறை அஞ்சு முறை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதுல நாங்க திருப்பி ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. வாக்காளர் சிறப்பு முகாம் எப்படியாவது அதை பற்றி ஏன் இவ்வளவு பயப்படுகிறார்கள் எனக்கு தெரியல. இன்னைக்கு ட்ரம்பே சொல்லியிருக்காரு திருட்டு ஓட்டு இருந்ததுன்னு. ஆனா இவர்கள் ஏற்கனவே கொளத்தூர்ல எவ்வளவு ஓட்டு அதிகமாக ஆஹ் மாற்று ஓட்டுகள் வந்தது, அதிகாரப்பூர்வம் இல்லாத ஓட்டுகள் வந்தது என்று எங்களை அகில பாரதத்திலே சுட்டி காண்பித்தார்கள். இன்னைக்கு மழைக்கு செய்யற ஏற்பாடை விட நாளைக்கு அந்த சிறப்பு முகாமை பார்த்து புலி வருது புலி வருதுன்னு பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் பதற்றத்துடன் இருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மை வெளிவந்து விட போகிறது என்று. உண்மையிலேயே போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் அவர்கள் இவர்களுக்கு பிரச்சனையான, ஏன்னா இவங்க போலி வாக்காளர்களால் தான் இவங்க பாதி நேரம் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். நாங்கெல்லாம் இந்த இடத்துல நின்றோம். இன்னைக்கு இங்க நின்ற பாராளுமன்ற உறுப்பினர் எங்க எத்தனை முறை இங்க வந்திருக்கிறாங்க. அதனால மக்களுக்கு நாங்க வைக்கிற இன்னொன்று, இன்னைக்கு நிதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர் மழை, நெல் கொள்முதல் தாமதம் உள்ளிட்ட காரணங்களால் தமிழகம் முழுதும் ஐம்பது லட்சம் டன்னுக்கும் அதிகமான நெல்மணிகள் மழையில் நனைந்து மீண்டும் முளைத்து வீணானது. பல கோடி மதிப்புள்ள நெல்மணிகள் வீணானதால் விவசாயிகள் வாழ்வாதாரம் இழந்தனர். இழப்பீடு வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து மத்திய அரசு மூன்று ஆய்வுக்குழுவை நியமித்தது. அக்குழுவினர் ஆய்வுகளை துவங்கினர். அதன் ஒரு பகுதியாக இன்று தேனி மாவட்டம் வருகை தந்தனர். மத்திய உணவுத்துறை துணை இயக்குநர் ஷாஹித் தலைமையிலான குழுவினர் கம்பம், சின்னமனூர், உத்தமபாளையம் பகுதியில் உள்ள அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்த நெல்லின் ஈரப்பதத்தை ஆய்வு செய்து மாதிரிகளை எடுத்து சென்றனர்.
டெல்டா மாவட்டத்தில் ப்ளஸ் நம்ம மாதிரி மாவட்டத்தில் நிறைய மழை பெஞ்சதுனால ஒரு ஒவ்வொரு வருஷம் அந்த கொஞ்சம் நம்ம மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக ஆகுது. ஸோ டிபிசி ஓப்பன் பண்ணும்போது நிறைய பேர் இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி அதிகமாக அலோவ் பண்ணாங்க. அதுக்கான சென்ட்ரல் டீம் இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிறது எஃப்சிஐயோட மெம்பர்ஸ் இருக்காங்க. நம்ம டிபார்ட்மெண்ட் டிஎன்சிஎஸ்சி மூலமாக அனைத்து சில திருச்சி, கடலூர் அந்த மாதிரி மாவட்டத்தில் விசிட் பண்ணி கடைசியில் நம்ம மதுரை அண்ட் தேனி மாவட்டம் வரைக்கும் அவங்க இன்னைக்கு மூணு மூணு சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நோக்கம் என்ன இருக்கு, எல்லாருமே அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இது எடுக்கணும். ஒரே ஏரியாவில் எடுக்காம, ஒரே ஃபார்மேட்டில் எடுக்காம, டிபிசி இருக்கிறது வெவ்வேறு ஃபார்மேட்லேருந்து வாங்கி அந்த நெல் எல்லாம் நம்ம அவங்க சாம்பிள் எடுத்துட்டு மூணு மூணு சாம்பிள் எடுத்துட்டு போயிட்டு அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அது டெஸ்ட் பண்ணிட்டு அது எவ்வளோ மாய்ஸ்சர் கண்டென்ட் அந்த மாதிரி அலோவ் பண்ணலாம் அந்த அளவுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கைட்லைன்ஸ் பிரகாரம் அவங்க கண்டிப்பாக அது கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. இது இது வரைக்கும் இவ்வளோ தான் நமக்கு நியூஸ் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டத்தில் அவங்க விசிட் பண்ணிட்டு Chennai போயிட்டு அங்கே மீட்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன். இது ரொம்ப லேட் ஆனதுனால இன்னைக்கு நைட்டு வரைக்கும் சரி பார்த்துட்டு போய்க்கலாம். பட் இப்படியும் எல்லா இடத்துல அதுக்கே நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது கண்டினியூஸ் ப்ராசஸ் இருக்கு. அந்த எல்லா இடத்துல இந்த ஏரியால நாலு டிபிசி ஓப்பன் பண்ண சொன்னாங்க. ஸோ தீபாவளிக்கு முன்னாடி மழை பெஞ்சு உடனடியாக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா விவசாயி எல்லாமே ஃபார்மர்ஸ் எல்லாருக்கும் நம்ம ரிக்வஸ்ட் இருக்கு, எங்கெங்கே ஹார்வெஸ்ட் ஆயிருக்கு உடனடியாக நீங்கள் அந்த டிபிசிக்கு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். சில ஃபார்மர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, அடங்கல் இதெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகுது. அனை அனைவருக்கும் நம்ம சொல்லி வச்சிருக்கோம், அதெல்லாம் லேட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு உடனடியாக அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க டிபிசியில் பதிவு பண்ணிட்டு இதை விற்கலாம்.
ஜென்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் பிறந்த தலைமுறையை குறிக்கிறது. இவர்கள் இணையம், ஸ்மார்ட் போன்கள் போன்ற டிஜிட்டல் தொழில்நுட்பங்களுடன் வளர்ந்தவர்கள். இதனால் இவர்கள் டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் எனவும் அழைக்கப்படுகின்றனர். கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இங்கிலாந்தின் பிபிசி தமிழ் வலைதளத்தில் மற்ற நாடுகளில் அரசையே மாற்றி அமைக்கும் ஜென்சி சமூகம் ஏன் இந்தியாவில் வீதிகளில் இறங்கி போராடவில்லை என்ற தலைப்பில் கட்டுரை வெளியிட்டது. இதற்கு நாடு முழுதும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. பிபிசி நிறுவனம் மீது நாடு முழுதும் போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்து வரப்படுகிறது. பாஜ வழக்கறிஞர் பிரிவு தலைவர் குமரகுரு தலைமையில் பிபிசி நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டது.
ஜென்சி என்று அவர்கள் குறிப்பிடுவது பதிமூன்று வயதிலிருந்து இருபத்தெட்டு வயது வரை உள்ள இளைஞர்கள் தமிழ் இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தேழு கோடி இருக்கிறார்கள்.
நான்கில் ஒரு பங்கு இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஜனத்தொகை ஏன் இங்கே மௌனமாக இருக்கிறது? இலங்கையிலும் பங்களாதேஷிலும் இந்தோனேஷியாவிலும் நேபாளிலும் இந்த இந்த குறிப்பிட்ட வயதுடையவர் தான் கிளர்ச்சியை உண்டாக்கி நாட்டின் தலைமையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக விளங்கும் பொழுது ஏன் TamilNadu டில் இந்தியாவில் மட்டும் அந்த சக்தி வீணாக போகிறது அப்படி என்று ஒரு விஷமத்தனமான ஒரு ஆர்டிக்கிள் என்ற பெயரில், இன்வெஸ்டிகேஷன் என்ற பெயரில் ஒரு விஷமத்தனமான விஷயத்தை இப்பொழுது செய்திருக்கிறது. அதில் குறிப்பிட்டு சொல்வது என்றால், மறைமுகமாகவோ நேரடியாகவோ அவர்கள் சொல்வது, இந்த இப்போ இருக்கும் இந்த இளைஞர்கள் ஏன் சமூக வலைதளங்களிலும் வேலையில்லா திண்டாட்டத்திலும் மூழ்கி இருக்கிறீர்கள், நீங்கள் நினைத்தால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு அப்படி அந்த வழியில் சொல்லி, அதே மாதிரி இவங்களெல்லாம் இன்னொரு விஷயம் பயமுறுத்துது. இப்போ நடக்கிற ஆட்சியில் ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டால் தேச துரோகி, இந்த நாட்டுக்கு எதிரி என்று சொல்லிவிடுவார்களோ என்ற அச்சத்தில் அந்த குறிப்பிட்ட ஜனத்தொகை இருக்கிறது. அந்த ஜனத்தொகை எப்பொழுது ஒன்றாக சேர்கிறதோ அப்போது இந்தியாவில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரும் என்று ஒரு ஆருடம் போல் சொல்ல சொல்வதாக சொல்லி தூண்டிவிட்டு மக்களை வந்து வேண்டுமென்றே தூண்டி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய தூண்டுகிறது என்ற பெயரில் தான் நான் இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் பாஜகவின் லீகல் செல் சார்பாக சகோதரர் பால் கனகராஜ் அவர்கள் நானும் எங்கள் தலைமையில் வழக்கறிஞர்கள் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கு டிஜிபியுடன் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த புகார் மனுவில் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களது அலுவலகம் Chennai யில் இருக்கிறது. அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது இன்றைக்கு மட்டும் செய்வதல்ல, இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு தி மோடி கொஸ்டின் அப்படின்ற பெயரில் குஜராத் கலவரம் முடிந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கலவரத்திற்கு காரணம் மோடி அவர்கள் தான் என்று விஷமத்தான ஒரு ஒரு ஆர்டிக்கலும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைய வைக்க வேண்டும் நோக்கத்தோடு செய்தார்கள். அது முறியடிக்கப்பட்டு விட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப மீண்டும் ஒரு விஷமத்தான விஷமத்தனமான ஒரு ஆர்டிக்கலை இன்றைக்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் என்ன பார்க்குறாங்கன்னா, இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் ஏதாவது ஒரு காரணத்தில் கீழே போகும்போது இந்தியா மட்டும் மேலே மேலே செல்வாக்காறு வளர்ந்து வருது. பொருளாதாரத்தில் பத்தாவது இடத்துலேருந்து நான்காவது இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பொருளாதாரம் சீராக இருக்குது, விலைவாசி சீராக இருக்குது, பெட்ரோல் டீசல் தம் எந்த விதமான பஞ்சம் இல்லாமல் கிடைக்குது, போர் சூழல் இல்லை. எப்படி இந்த நாடு மட்டும் முன்னேறிட்டே போகலாம், அது போகக்கூடாதுன்றது முறையில் வெளிநாட்டு சதியெல்லாம் செய்து இந்த பிபிசி மூலமாக இந்த மாதிரி கிளர்ச்சியை தூண்டுறாங்க. என்ன சொல்கிறாங்க, எதையாவது ஒன்று பண்ணி இளைஞர்கள் ரோட்டுக்கு வாங்க, இந்த ஆட்சியை எதிர்த்து போராடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு தேவையில்லாமல் அமைதியாக இருக்கும் நாட்டை தேவையில்லாமல் தூண்டி விடுகிறார்கள். இதுக்கு ஏற்ற மாதிரி தான் ராகுல் காந்தி எங்கே போனாலும் எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் இந்தியா அமைதியாக இல்லை, இந்தியா டார்க் எக்கானமியில் இருக்குது, இந்தியா கஷ்டப்படுது அப்படின்னு அவர் தூண்டுறாரு. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் சேர்ந்து வராங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் வரும் முப்பதாம் தேதி முத்துராமலிங்க தேவரின் அறுபத்து மூன்றாவது ஜெயந்தி, அறுபத்து மூன்றாவது குரு பூஜை மற்றும் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா நடைபெறவுள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஆன்மீக விழாவாகவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசியல் விழாவாகவும், முப்பதாம் தேதி அரசு விழாவாகவும் நடைபெறும். குரு பூஜை விழா யாகசாலை பூஜையில் முத்துராமலிங்க தேவர் நினைவாலய பொறுப்பாளர் காந்தி மீனாள் தலைமையில் ஆன்மீக விழா கணபதி ஹோமம், லட்சார்ச்சனை பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் ஏற்பாட்டில் சங்கர் குருக்கள் தலைமையில் நடைபெற்றது.
சிவாச்சாரியார்கள் வேதமந்திரம் முழங்க மங்கள இசை வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடாகி முத்துராமலிங்க தேவர் சிலையில் புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் எம் எல் ஏ சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வரும் முப்பதாம் தேதி துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழக முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு கட்சியினர் குரு பூஜை மற்றும் ஜெயந்தி விழாவில் பங்கேற்க உள்ளனர்.